ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பர்களான மீரா, ரங்கசாமி, பிரசன்னா, செஸ்திகா, ஷாய் ஹர்ஷினி, ஹம்சவேணி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராத்தம் சர்வஷ்ணிவர்ண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியாத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும், அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும், அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும். கண்படும் வானமும் கடந்தே ஐயன் கனலாய் வளர்ந்த தலம், பாதம் காணே அருளென மாயோன் கேட்ட பின் மலையாய் குவிந்த நிலம். கண்படும் வானமும் கடந்தே ஐயன் கனலாய் வளர்ந்த தலம், பாதம் காணே அருளென மாயோன் கேட்ட பின் மலையாய் குவிந்த நிலம். கார்த்திகை தீபமும் வெள்ளி தேரும் காண்பவர் மனம் துலங்கும். கார்த்திகை தீபமும் வெள்ளி தேரும் காண்பவர் மனம் துலங்கும். திருக்கருவறை அதனுள் பாம்பணி மாலைகள் கவிந்தது சிவலிங்கம். திருக்கருவறை அதனுள் பாம்பணி மாலைகள் கவிந்தது சிவலிங்கம். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும், அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும்.
முன்னாள் திருப்புகழ் பாவலன் பெற்றது முருகன் அருளாகும். ஒரு முடிவில்லாமல் உயிர்க்குலம் பெறுவது சங்கரன் கழலாகும். முன்னாள் திருப்புகழ் பாவலன் பெற்றது முருகன் அருளாகும். ஒரு முடிவில்லாமல் உயிர்க்குலம் பெறுவது சங்கரன் கழலாகும். இன்னும் தொடரும் என்றும் வளரும் இறைவன் புகழாகும். இன்னும் தொடரும் என்றும் வளரும் இறைவன் புகழாகும். அவன் இணையடி சேரும் அடியவர் வாழ்வில் மங்களம் நிலையாகும். அவன் இணையடி சேரும் அடியவர் வாழ்வில் மங்களம் நிலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும். அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும். அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும்.